ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேயா மலை நாட்டில் உள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் சக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது எலிசபெத்து வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது எலிசபெத்து உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசீர் பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றில் உள்ள குழந்தை பேர் உவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, திருவருகை காலத்தின் 4ஆம் ஞாயிறை நமது திரு அவையானது அன்பின் ஞாயிறாக கொண்டாடுகின்றது.
அன்பு என்ற ஒற்றை சொல்லை நாம் பல நேரங்களில் மறையுரை வழியாக கேட்டிருப்போம், அறிந்திருப்போம், வாழ்ந்திருப்போம். ஆனால் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் அன்பு என்று சொல்லக்கூடிய அந்த சொல் எப்படி வாழ்வாக்க வேண்டும் என்பதை மரியாள், எலிசபெத்து மற்றும் முதல் வாசகத்தை வாசிக்க கேட்ட மீகா இறைவாக்கினர் என்ன சொல்கின்றார்கள்? இவர்களுடைய பாதையில் நாம் நடக்கின்ற பொழுதுதான் இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை அர்த்தமுள்ள வகையில் நாம் கொண்டாட முடியும். மரியாள் இறை வார்த்தையை கேட்ட உடனே விரைந்து சென்றாள். உண்மையான அன்பு எதையும் மறைக்காது. 12 வயது நிரம்பிய மரியாளுக்கு நீ கருவுருவாய் தூய ஆவியினால் என்று சொல்லப்பட்ட இறை வாக்கை நம்புகின்றால். உண்மையான அன்பு இருப்பதனால் மறைக்காமல் உடனடியாக தன்னுடைய உறவை நோக்கி பயணம் செல்கின்றாள். ஆகவே உண்மையான அன்பு என்பது மறைக்காத ஒரு அன்புதான் உண்மையான அன்பு. இரண்டாவதாக, உண்மையான அன்பு காலதாமதம் செய்யாது, விரைந்து செல்கின்றாள். உதவுவதற்காக மரியாள் விரைந்து செல்கின்றாள். ஏனென்றால் அவளுடைய அன்பானது உண்மையான அன்பு. எலிசபெத்துக்கு மட்டுமல்ல, கானாவூர் திருமணமாக இருக்கலாம், இன்னும் பல்வேறு நிகழ்வுகளில் மரியாள் விரைந்து செயல்படக்கூடிய ஒரு பெண்மணியாக இருக்கின்றாள். அன்று மட்டுமல்ல, இன்றும் உலகத்திலே பல்வேறு துன்பங்களால் மக்கள் தவிக்கின்ற பொழுது, அன்னையை நோக்கி அபயக்குரல் எழுப்புகின்ற பொழுது விரைந்து வந்து உதவி செய்யக்கூடிய அன்னைதான் நமது மரியாள். ஏனென்றால் அவளுடைய அன்பானது உண்மையான அன்பு. ஆகவே உண்மையான அன்பு காலம் தாழ்த்தாது. அன்புக்குரியவர்களே, நாம் இறைவன் மீதும் அடுத்தவர் மீதும் அன்பு வைத்திருந்தோம் என்றால் உடனடியாக செயல்படுவோம்.
காலதாமதமாக திருப்பலிக்கு வரமாட்டோம், காலதாமதமாக எந்த செயலையும் செய்ய மாட்டோம். போலித்தனமான அன்புதான் காலத்தை பார்க்கும், ஆனால் உண்மையான அன்பு விரைந்து செல்லும். இந்த அன்பின் அடிப்படையில் அடுத்தபடியாக பார்க்கின்ற பொழுது, உண்மையான அன்பு இருந்தால் எத்தனை தடைகள் வந்தாலும் அவை அனைத்தையுமே எதிர்கொள்ளக்கூடிய சக்தி கிடைக்கும். மரியாள் எலிசபெத்தை சந்திப்பதற்காக ஏறக்குறைய 150 கிலோமீட்டர் நடந்து செல்கின்றார். ஒரு 12 வயது பெண்மணி தன்னுடைய உறவை பார்ப்பதற்காக ஏறக்குறைய 4 நாட்கள் நடக்க வேண்டும். ஆகவே இந்த நடை பயணம் என்பது எளிதான பயணம் அல்ல. பல்வேறு விதமான தடைகள் இவள் மேற்கொள்ள வேண்டி இருந்தது. ஒன்று, சமாரிய பகுதியை கடக்க வேண்டும். யூதர்களுக்கும் சமாரியர்களுக்கும் பிடிக்காத ஒன்று, அந்த பகுதியை கடக்க வேண்டும். பாலை நிலத்தை கடக்க வேண்டும். பாலை நிலத்திலே பாம்புகளும் விஷப்பூச்சிகளும் இருக்கும். ஆகவே இதையும் தாண்டி அவள் செல்ல வேண்டும். திருடர் பயம், இவை அனைத்தையும் தாண்டி, இந்த தடைகள் அனைத்தையும் தாண்டி எலிசபெத்தை ஒரு 12 வயது பெண்மணி சந்திக்க சென்றாள் என்றால் உள்ளத்தில் இருந்தது ஆழமான அன்பு. ஆழமான அன்பு இருந்தால் துணையை தேடாது. என்னுடைய தந்தை வந்தால் நான் பார்க்க செல்வேன் என்றோ, வேறு யாராவது வந்தால் துணைக்கு வந்தால் இந்த தடைகளை என்னால் தகர்த்தெறிய முடியும் என்று நினைக்காது. உண்மையான அன்பு இருந்தால் யார் வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, எத்தனை மைல்கள் இருந்தாலும் சரி, அவை அனைத்தையும் தாண்டி செல்வதுதான் உண்மையான அன்பு. ஆகவே இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த 12 வயது பெண்மணி இந்த அன்பின் ஞாயிறில் நமக்கு ஒரு சில ஆழமான கருத்துக்களை இந்த இயேசுவை சந்திப்பதற்கு முன்பு தன்னுடைய வாழ்க்கையில் இருந்து எடுத்துச் சொல்கின்றாள். இன்னும் சொல்ல போனால் 12 வயது இந்த பெண்மணி முதிர்ந்த வயதினராகிய எலிசபெத்தை வாழ்த்துகின்றாள். உண்மையான அன்பு அது பெரியவர்களாக இருக்கலாம், ஒரு குருவானவருடைய மனைவியாக இருக்கலாம்.
இந்த அன்பானது உண்மையாக இருப்பதனால் மகிழ்ச்சியோடு அந்த பெண்மணியை வாழ்த்துகின்றாள். உண்மையான அன்பு இருப்பவர்கள்தான் வாழ்த்த முடியும். அன்புக்குரியவர்களே, இன்னும் சற்று ஆழமாக பார்த்தோம் என்றால் மரியாள் சக்கரியாவின் வீட்டை அடைகின்றார். வீட்டு தலைவன் சக்கரியா. மரியாள் யாரை வாழ்த்தி இருக்க வேண்டும்? சக்கரியாவை வாழ்த்தி இருக்க வேண்டும். மரியாள் சக்கரியாவை வாழ்த்தவில்லை. காரணம் என்ன? சக்கரியாவினுடைய இதயத்திலே உண்மையான அன்பு இல்லை. சக்கரியா கடவுளை நினைத்தே இது முடியாது என்று சொன்ன ஒரு மனிதர். இன்னும் கடவுளால் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய முடியும் என்று நினைக்காத ஒரு குருவானவர். உண்மையில் சொல்லப்போனால் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு இருக்க வேண்டியவர் ஒரு குருவானவர் சக்கரியா. அவர் ஆச்சரியப்படவில்லை, கடவுள் மீது அவர் நம்பிக்கை கொள்ளவில்லை. முடியாது என்று இருமாப்போடு இருந்ததனால்தான் காது கேளாதவராக செவிடராக இருக்கின்றார். உண்மையான அன்பு இல்லை என்றால் நாமும் காது கேளாதவர்களாக இருப்போம், ஊமையர்களாக இருப்போம். நம்முடைய முகமானது நடித்து கொண்டே இருக்கும். மரியாள் இந்த எலிசபெத்தை வாழ்த்திய உடனே வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி, தான் கருவுற்று இருந்ததை மறைத்தவள், ஊருக்கு தெரியாது என்று நினைத்தவள், உண்மையான அன்பை பார்த்தவுடனே இவளும் உண்மையான அன்பை வெளிக்கொணர்கின்றாள். அன்புக்குரியவர்களே, எலிசபெத்தினுடைய வாழ்த்து மிகவும் அற்புதமானது, தூய ஆவியால் நிறைந்தது. எலிசபெத்து சொல்லக்கூடிய வார்த்தையானது இறைவனுடைய வார்த்தையை நம்பிய நீர் பேறு பெற்றவர். உனக்கும் உன்னுடைய மகனுக்கும் இரத்த உறவு இருப்பதனால் நீ பேறு பெற்றவள் அல்ல. புனித அகஸ்தினார் இதைத்தான் அருமையாக சொல்லுவார். மரியாள் இரத்த உறவையும் தாண்டி சீடத்துவ அன்பைத்தான் விரும்பினார். இதே லூக்கா எழுதிய நற்செய்தி 11வது அதிகாரம் 27வது இறை வார்த்தையில் ஒரு பெண்மணி இயேசுவை பார்த்து சொல்வார், உம்மை கருவுற்று பாலூட்டிய பெண் பேறு பெற்றவள், இரத்த உறவு அன்பு சிறந்தது என்று சொன்ன பொழுது இயேசு சொன்ன வார்த்தை, யார் இறை வார்த்தையை கடைபிடிக்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையான சீடத்துவம் நிறைந்தவர்கள்.
லூக்கா எழுதிய நற்செய்தி 11வது அதிகாரத்தில் வரக்கூடிய அந்த இறை வார்த்தையை எலிசபெத்து தன்னுடைய வாழ்த்திலே சொல்லுகின்றாள். இரத்த உறவையும் தாண்டி உன்னுடைய அன்பானது புனிதமானது, ஏனென்றால் நீ கடவுளுடைய வார்த்தையை நம்பினாய். அன்புக்குரியவர்களே, அன்பின் ஞாயிறை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த இரண்டு பெண்களுமே இந்த அன்பை பற்றி ஒரு ஆழமான ஒரு வாழ்க்கை தத்துவத்தை தருகின்றார்கள். அன்பு என்பது எதையும் மறைக்காது, அன்பு என்பது சோம்பலாக இருக்காது, விரைந்து செல்லக்கூடியது. அன்பு என்பது தடைகளை தாண்டி செல்லக்கூடியது. அன்பு என்பது யாருடைய துணையையும் நாடி தேடி நிற்காது. இன்னும் சொல்ல போனால் இரத்த உறவையும் தாண்டி இந்த அன்பானது இறை வார்த்தையை மையப்படுத்தி இறைவனுக்கும் அந்த இறை வார்த்தைக்கும் கீழ்ப்படுகின்ற பொழுதுதான் அன்பு மிக பெரியது என்பதை இன்றைய நற்செய்தியின் வாயிலாக இந்த இரண்டு பெண்மணிகளும் சொல்லுகின்றார்கள். முதல் வாசகத்திலே மீகா இறைவாக்கினர் ஒரு அருமையான ஒரு இறை வார்த்தையை தருகின்றார். ஏனென்றால் எருசலேமில் இருந்துதான் மெசியா வருவார் என்று நினைத்தார்கள். எருசலேம் என்பது அதிகாரத்தின் மையம், ஆணவத்தின் மையம். ஆனால் மீகா இறைவாக்கினர் புரட்டி போடுகின்றார். அன்பு என்பது அதிகாரத்தில் இருந்து வருவது அல்ல, அன்பு என்பது ஆணவத்தில் இருந்து வருவது அல்ல, அன்பு என்பது பொருளில் இருந்து வருவது அல்ல, மாறாக பெயர் தெரியாத சிறிய ஊராகிய பெத்லகேமில் இருந்து வரும் என்று சொல்லுகின்றார். சிறியவர்கள்தான் உண்மையான அன்பை கொடுக்க முடியும். ஆகவே இறையேசுவில் பிரியமானவர்களே, இந்த அன்பின் ஞாயிறை கொண்டாடக்கூடிய இன்று சற்று நாம் ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். நுகர்வு கலாச்சாரத்திலே போலித்தனமும் வெளி வேடமும் நிறைந்த அன்புதான் இன்று மிகுதியாக இருக்கின்றது. பல நேரங்களில் இந்த சக்கரியாவை போல கனத்த இதயத்துடன் ஊமைகளாகவும் செவிடர்களாகவும் ஆச்சரியப்படாதவர்களாகவும் அற்புதம் நிகழாது என்று அந்த குடிலுக்கு சென்றால் நீங்கள் இயேசுவை காண முடியாது, இயேசுவை அன்பு செய்ய முடியாது.
எப்பொழுது நம்முடைய உண்மையான அன்பானது, அது இறையன்பாக இருந்தாலும் சரி, பிறரன்பாக இருந்தாலும் சரி, எப்பொழுது மறைக்காமல் விரைந்து தடைகளை தாண்டி நாம் எந்த துணையும் இல்லாமல் இறைவன் ஒருவன் எனக்கு இருக்கின்றான் என்ற நம்பிக்கையோடு செல்கின்ற பொழுதுதான் அது உண்மையான அன்பு. இந்த உண்மையானவர்கள்தான் இயேசுவை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தினார்கள், மகிழ்ச்சியில் திளைத்தார்கள். எலிசபெத்தினுடைய கருவில் இருந்த யோவானும் துள்ளி குதித்து அகமகிழ்ந்தார். ஆகவே அன்புக்குரியவர்களே, ஒரு சில மணித்துளிகள் நம்மையே நாம் கேள்வி கேட்போம். அண்மையில் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட இருக்கின்றோம். எப்படிப்பட்ட கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடப் போகின்றோம்? உண்மையான அன்போடு கள்ளம் கபடி இல்லாமல் விரைந்து செயல்படக்கூடிய, தடைகளை தாண்டி எத்துணையும் இல்லாமல் இறைவன் துணையோடு இந்த இயேசு பாலகனை என்னுடைய உள்ளத்திலும் என்னுடைய குடும்பத்திலும் பிறப்பதற்கு இந்த அன்பால் இந்த அவனியை, இந்த சமூகத்தை நாம் அணி செய்வோம் என்ற நம்பிக்கையோடு இத்திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.